அனைவருக்கும் வணக்கம். மகள் சுந்தரி இப்படி செய்வாள் என்று கனவிலும் நினைத்து பார்க்கவில்லை. அவர்கள் மனதில் பெரிய இடியாய் இறங்கியது அந்த செய்தி. அம்மா, அப்பா, என் மனதுக்கு பிடித்த ஒருவருடன் ஊரை விட்டு செல்கிறேன். நாளை காலை எங்களுடைய திருமணம். என்னை மன்னிக்கவும் என்று கடிதம் எழுதி வைத்துவிட்டு வீட்டை விட்டே சென்றவள் எதற்கும் இருக்கட்டும் என்று கைபேசிக்கும் குறுஞ்செய்தியை அனுப்பிவிட்டு வீட்டை விட்டே சென்றாள். இரவு பத்து மணி. இருளில் எங்கே போய் அவளை தேடுவது? தேடுவதற்கு அவள் என்ன இந்த ஊரிலா இருப்பாள்? எந்த ரயிலில் எந்த ஊருக்கு சென்று கொண்டிருக்கிறாளோ? சுந்தரியின் திருமணத்திற்கு இன்னும் முப்பது நாட்கள் கூட இல்லாத சமயத்திலா இப்படி அவள் செய்வாள்? சக்திக்கு மீறிய இடம் வந்த போதிலும் வசதியான இடத்தில் அவள் வாழ வேண்டும் என்ற எண்ணம் தானே காரணம் என்று சுந்தரியின் அப்பாவின் மனதிற்குள் ஓடிக்கொண்டிருந்தது. எதற்கு இவ்வளவு செலவு செஞ்சு பெரிய இடமா எனக்கு பார்க்குறீங்க என்று சொல்லிக் கொண்டிருந்தது. காதல் திருமணம் செய்து கொள்ளதானா? பாவி மகளே, எங்களை பெருந்தீயில் தள்ளி உயிரோடு சமாதி கட்டிட்டியே என தந்தையான சுப்பிரமணியனும் தாயான ஜானகியும் அழுது புலம்பினார்கள். திருமண தகவல் மையத்தில் பதிவு செய்திருந்த சுந்தரியின் விவரங்களை பார்த்தோம். உங்கள் பெண் ஜாதகமும் புகைப்படமும் எங்களுக்கு கிடைத்தது. எங்கள் மகன் சுரேஷுக்கு சுந்தரியை மிகவும் பிடித்துவிட்டது. திருமணம் செய்தால் அவளைத்தான் செய்து கொள்வேன் என்று ஒற்றை காலில் நிற்கிறான். ஜாதக பொருத்தம் பிரமாதம். உங்களுக்கு சம்மதம் என்றால் சம்மதம் பேசலாம். இப்படிக்கு ராமச்சந்திரன் என்று வாட்ஸ்அப்பில் தகவல் கிடைத்தது சுப்பிரமணியனுக்கு. பதிவு செய்த பத்து நாளிலேயே ஜாதகம் பொருந்திய செய்தியை கேட்டு மகிழ்ச்சியில் துள்ளினாள் ஜானகி. சுப்பிரமணியத்துக்கு கால்கள் தரையிலேயே இல்லை. இரண்டே நாளில் அவர்கள் சுந்தரியை பெண் பார்க்க வந்தனர். அவர்கள் சொன்னது போலவே பெண் பார்க்கும் படலம் வெறும் சம்பிரதாயமாக நடந்தது. சுந்தரியின் அழகில் சொக்கித்தான் போனான் சுரேஷ். சுப்பிரமணியத்துக்கும் ஜானகிக்கும் சந்தோஷத்தில் என்ன செய்வதென்றே தெரியவில்லை. சுரேஷின் அம்மா பேச ஆரம்பித்த போதுதான் அந்த சந்தோஷம் அடங்கியது. எங்களுக்கு ஒரே பையன் சுரேஷ். எங்கள் சொத்துக்கு ஒரே வாரிசு. நாங்கள் உங்களை விட பெரிய இடம்னு உங்கள் வீட்டுக்கு வந்தவுடனே தெரிஞ்சு போச்சு. சுரேஷ் ஆசைப்படுறாங்கிற ஒரே காரணத்துக்காக மட்டும் இல்லாமல் எங்களுக்கும் சுந்தரியை ரொம்ப பிடிச்சு போச்சு. ஆனால் ஒன்று, எங்கள் அந்தஸ்துக்கு சமமாக கல்யாணம் தடபடலாக நடக்கணும். மண்டபம் இந்த ஊரில் இருக்கிற பெரிய மண்டபமாக இருக்கணும். சீரு வரிசையிலும் எந்த குறையும் இருக்கக்கூடாது என்றாள். சுப்பிரமணியனும் ஜானகியும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து கொண்டனர். உங்கள் சக்திக்கு மீறினதுன்னு தெரிஞ்சா இப்போவே சொல்லிடுங்க. எந்த காரணத்துக்காகவும் சுரேஷ் கல்யாணத்தை சிம்பிளாக பண்ண எங்களுக்கு விருப்பம் இல்லை. முடியலனா இப்போவே சொல்லிடுங்க என்று கூறியபடியே கை கடிகாரத்தை பார்த்தாள் சுரேஷின் அம்மா. இருவருக்கும் நல்ல இடத்தை விட்டு விட்டுவிட மனசில்லை. யோசித்து நல்ல முடிவாக சொல்கிறோம் என்றும் கூறினார். அப்பா, இந்த மாதிரி பெரிய இடம் எனக்கு வேணாம்ப்பா. நம்ம சக்திக்கு மீறிய இடம். எனக்கு அப்புறம் இன்னும் இரண்டு பேர் இருக்காங்க. எனக்கே இவ்வளவு பணம் செலவு செஞ்சீங்கன்னா அவங்களுக்கு என்னப்பா நீங்கள் பண்ணுவீங்க? அதுவும் இல்லாமல் அவ்வளவு பணத்துக்கு எங்கப்பா நீங்கள் போவீங்க? லட்சக்கணக்கில் ஆகுமேப்பா. எனக்கு இப்போது இருபத்தி ரெண்டு வயசு தான்ப்பா ஆகுது. இன்னும் ரெண்டு மூணு வருஷம் வேலைக்கு போய் பணம் சேர்த்தக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறேனே என்று தன் பக்க நியாயத்தை சுந்தரி சொல்ல, கஷ்டம்தான் சுந்தரி, ஆனால் இந்த மாதிரியான இடம் உனக்கு முதல் வரன்லேயே அமைஞ்சிருச்சு. ஆண்டவனுடைய செயல் இது. கஷ் கஷ்டங்கிறது வாழ்க்கையோட பின்னி பிணைஞ்சது. மனுஷனாக பிறந்தாலே கஷ்டம்தானே. இதுக்கெல்லாம் பயந்தா வாழ முடியாது. உன்னை பெத்த எங்களுக்கு ஒரு நல்ல இடத்துல உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற கடமை இருக்கு. உனக்கு இதெல்லாம் தெரியாது, நீ அமைதியாயிரு என்று தன் மகளுடைய வாயை அடைத்தார். மண்டப வாடகையே ரெண்டு லட்சம் கிட்ட, சாப்பாடு செலவு நாலு லட்சம், அவங்க கேட்குற நகை செலவு ஆறு ஏழு லட்சம். அதை தவிர பாத்திரம் பண்டம், அப்புறம் சொந்தக்காரங்களுக்கு துணிமணி, பையன் வீட்டுக்காரங்களுக்கு துணி, கணக்கு பண்ணி பார்த்தா கிட்டத்தட்ட பதினைந்து முதல் பதினாறு லட்சத்துக்கு மேலே போகும் போல இருக்கேம்மா. அத்தனை பணத்துக்கு எங்கே போவீங்க? தேவையாப்பா இந்த இடம்? ரொம்பவே அகலக்கால் வைக்கிறீங்க ரெண்டு பேருமே. நினைச்சாலே குலை நடுங்குது எனக்கு என்ற சுந்தரியின் கண்களில் பயம் தெரிந்தது. மீண்டும் கணக்கு வழக்குகளில் மூழ்கினர் சுப்பிரமணியமும் ஜானகியும். ஒரு நாள் சுரேஷின் பெற்றோர் வர வாய் மலர அவர்களை வரவேற்றனர். கல்யாண ஏற்பாடெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கா, எவ்வளோ தூரம் இருக்கு என அவனது அம்மா கேட்க, அதில் தான் மும்முரமாக இருக்கும். அப்புறம் இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்களே, ஏதாவது முக்கியமான விஷயமா என்று ஜானகி கேட்டாள். ஒன்றுமில்ல, சுரேஷ் என்ன நினைக்கிறான்னா, ஹனிமூனுக்கு சுவிட்சர்லாந்து போக வர விமான டிக்கெட், அங்கே ஹோட்டல் புக்கிங், அதுக்கான செலவை நீங்கள் கொடுத்தா மதிப்பாக இருக்குன்னு சொல்கிறான் என கூறிவிட்டு இவர்கள் இருவரின் மௌனத்தையே சம்மதமாக நினைத்து கொண்டு சம்மந்தி சென்றது ஜானகியின் நினைவுக்கு வந்தும் போனது. மறுநாள் காலை ஐந்து மணி அளவில் அழைப்பு மணி ஓசை கேட்டு கதவை திறந்தார் சுப்பிரமணியன். பலார் பலார் என்று சுந்தரியின் கண்ண கன்னங்களில் அவர் கைகள் பதிந்தது. கோவை பழம் போல சிவந்தன. சத்தம் கேட்டு வந்த ஜானகி திடுக்கிட்டார். எங்கே இருந்த ராத்திரி முழுக்க? வீட்டை விட்டு ஓடி போறேன்னு மெசேஜ் அனுப்பிட்டு ராத்திரி எங்கடி போன? நாங்கள் பதறி போயிட்டோம் என்றார் தந்தை. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசில்? எப்பாடு பட்டாது உன் கல்யாணத்தை நடத்திடணும்னு நாங்கள் ரெண்டு பேருமே அரும்பாடுபட்டு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கிற வேலையில் என்ன திமிர் இருந்தால் நீ இப்படியெல்லாம் பண்ணுவ என்று கத்தினார். பதட்டப்படாதீங்கப்பா, என் தோழி வீட்டில் தான் நான் இருந்தேன். எதுக்கு என்ன திமிர் இருந்தா என தந்தையான சுப்பிரமணியன் மீண்டும் மகளை அடிக்க கைகளை ஓங்க ஓடி வந்து தடுத்தாள் தாயான ஜானகி. போதுங்க, அடிக்க வேண்டாம். ஏண்டி இப்படி பண்ணுன சீறினாள் தாயான ஜானகி. கொழுப்படுத்து நான் இப்படி பண்ணலை, எனக்கு ஒரு காஃபி கொடுமா என கேட்க எல்லோருக்கும் காஃபி எடுத்து வந்தாள் ஜானகி. சொல்லுடி, ராத்திரி முழுக்க துடிச்சு போயிட்டோம், எங்கே போன? பதறினாள். ஒன்றும் ஆகலம்மா, என் தோழியான ராதிகா வீட்டில் தான் நான் இருந்தேன். ஏன் அவ வீட்டில் இருந்த? உங்களுக்கு உங்களை பயமுறுத்த தான். நான் வீட்டை விட்டு போகிறதா மெசேஜ் அனுப்புனதை பார்த்ததுமே ராத்திரி உங்கள் மனசில் என்னமெல்லாம் வந்துச்சுன்னு சொல்லுங்க என்றாள். எதுக்கு பண்ணுறதை பண்ணிட்டு என்ன ஆராய்ச்சி பண்ணுறியா என்றாள்.
ரெண்டு பேரும் என்ன நினைச்சீங்கன்னு மட்டும் சொல்லுங்க என்று சுந்தரி மறுபடியும் அதையே கேட்டாள். தவிச்சு போயிட்டோம். உனக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு கவலை. அப்புறம் நம்ம குடும்ப கௌரவம், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கிட்ட என்ன சொல்றது? அவங்க முன்னாடி தலை குனிஞ்சு நிற்கணும். அப்புறம் என்ன கதையாக கேட்டுக்கிட்டு இருக்க? செய்கிறதெல்லாம் செஞ்சுட்டு இனிமே அது மாதிரி செஞ்ச நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். கர்ஜித்த அப்பாவை பார்த்தாள் சுந்தரி. கோபப்படாதீங்கப்பா, வேற ஏதாவது நினைச்சிங்களா? எனக்காக யோசிச்சு சொல்லுங்க ப்ளீஸ்பா, நான் உங்க செல்ல பொண்ணு இல்லை என்று சுந்தரி குழைந்தாள். ஒரு நினைப்பு வரதான் செஞ்சுது. நீ மெசேஜில் சொல்லியிருந்த மாதிரியே ஒருத்தனோட ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டு இருந்தேன்னா உன் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுற இந்த மெகா பிரச்சனையிலிருந்து விடுதலைன்னு ஒரு சின்ன நினைப்பு பெருமூச்சு வந்தது. அப்படி வாங்க வலிக்கு நிம்மதி பெருமூச்சு வந்ததுக்கு வந்ததுன்னு சொன்னியே, அது வெறும் கனவா இல்லாமல் நனவாயிட்டா? நான் என்ன எதிர்பார்த்து நேற்று ராத்திரி உங்களுக்கு ஒரு ஷாக் கொடுத்தேனோ அது மாதிரியே நடந்துடுச்சு. அப்பா அம்மா தலையில் பெரிய கடன் சுமையை ஏற்றிட்டு ஒரு பணக்கார குடும்பத்துக்கு மருமகளாக போக எந்த பொண்ணுக்குப்பா மனசு வரும்? உங்களை தவிக்க விட்டு நான் மட்டும் சந்தோஷமாக வாழ முடியும்னு எப்படி நீங்கள் நினைக்கிறீங்க? நான் சந்தோஷமாக வாழணும்னு நீங்கள் நினைக்கிற மாதிரி நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னு நான் நினைக்க மாட்டேனா? ப்ளீஸ் பா, இந்த இடம் வேண்டாம்ப்பா. நம்ம தகுதிக்கு இவ்வளவு கடன் தாங்காது, ப்ளீஸ். சரிம்மா, நீ சொல்றது சரிதான். ஆனால் இப்போ என்ன செய்ய முடியும்? கல்யாண ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்கே. நம்ம கௌரவம் இந்த கல்யாணத்தை நல்லபடியாக முடிக்கிறது தானே இருக்கு என்று சுப்பிரமணியம் முணங்கினார். கௌரவத்தை காப்பாத்துறேன்னு நீங்கள் காலம் முழுக்க கஷ்டப்பட நான் அனுமதிக்க மாட்டேன். இப்போ எனக்கு கல்யாணம் வேண்டாம். இப்படியே பண்ணணும்னு நீங்கள் நினச்சா என் ஆஃபீஸில் இருக்கிற கோபாலுங்கிறவரோட தங்கச்சி பையன் வங்கியில் கிளர்க்காக இருக்காராம். உங்களுக்கு சம்மதம்னா சம்மந்தம் பேசி முடிச்சிடலான்னு சொன்னார். சின்ன வயசுல இருந்தே கஷ்டப்பட்டு படித்து குடும்பத்தை முன்னேற்றி வந்ததுனால சிம்பிளாக கல்யாணம் பண்ணுறத விரும்புகிறாராம். வரதட்சணை சீர்வரிசை எதுவுமே கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாராம். அவங்க அம்மாவும் ரொம்ப நல்லவங்களாம்ப்பா. யோசிக்காதீங்கப்பா, உங்களை ஏழையாக்கிட்டு நான் பணக்காரியாக விரும்பலப்பா, ப்ளீஸ். அழ ஆரம்பித்த மகளை அணைத்து கண் கலங்கினார் சுப்பிரமணியன். உன் மனசை புரிஞ்சிக்காம தப்பு பண்ண பார்த்தேனம்மா, என்னை மன்னிச்சிடுமா. உன் மனசு போலவே செய்கிறம்மா. நீ நீ என்ன சொல்ற ஜானகி என்று தன் மனைவியை கேட்டார். அப்பாவும் பொண்ணும் ஒன்று சேர்ந்துட்டீங்கல்ல, இனிமே நான் என்ன சொல்றது? எனக்கு சரின்னு தான் தோணுது. நம்ம பொண்ணு மனசை ஏன் நோகடிக்கணும்? சுந்தரி சொல்கிற மாதிரியே லட்சக்கணக்கில் கடன் தான் ஆகும். அந்த பெரிய இடத்து சம்மந்தமே நமக்கு வேண்டாங்க என்று சொல்லி ஜானகியும் நிம்மதி பெருமூச்சு விட்டார். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.